ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆவணி அவிட்டம் பற்றி பார்க்க போகிறோம். வேதங்கள் பிறந்த நாளாக ஆவணி அவிட்டம் கருதப்படுது. இந்த நாளில் தான் பெருமாள் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்து அசுரர்கள்கிட்ட இருந்து வேதங்களை மீட்டு அவற்றை மறுபடியும் புனிதப்படுத்தியதாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளை ஹயக்ரீவ ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆவணி மாத அவிட்டம் நட்சத்திர அன்னைக்கு பூணூல் அணிகிறவங்க சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு பக்தி பூர்வமான பண்டிகை தான் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது. அந்தணர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும் 8 வயசில் உபநயனம் அப்படிங்கிற பூணூல் சடங்கை நடத்திக்கணும். இந்த நாளில் பழைய பூணூலை கழட்டிட்டு புதிய பூணூல் போட்டுப்பாங்க. உபநயனம் அப்படிங்கிறதுல 2 காரியங்கள் இருக்குது. ஒன்று, பூணூல் போட்டுறது முதல் ஆசாரங்கள் ஒழுக்கங்கள் இன்றியமையாதது. அதனால் பூணூல் சமஸ்காரம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் ஆன்மீக உயர்நிலை அடையிறதுக்கு ஏற்படுறது. ரெண்டாவது, உபநயத்தில் பூணூல் போட்டுக்கிறது அப்படிங்கிறது பிரதானமாக பேசப்படுது. ஆனால் உபநயத்தில் முக்கிய அம்சம் ஒரு பெரியோருடைய மூலமாக, ஒரு குருவின் மூலமாக அல்லது தகப்பனாரின் மூலமாக வேதோக்தமான காயத்ரி மந்திரத்தை ஏற்றுக்கிறது தான் முக்கியமான ஒரு நோக்கம். கணபதி பூஜையோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு. புண்ணியா வாகனம் செய்ததுக்கப்புறமா பஞ்சகாவியம் அருந்தி உடல் மனம் இருப்பிடங்களை சுத்தமாக்கிக்கணும். இந்த வேலையில் கிழக்கு நுனியாக வாழை இலை போட்டு அதில் அரிசி பரப்பி 7 கொட்டைப்பாக்குகளை வச்சு அதில் சப்த ரிஷிகளை ஆகாவனம் செய்து தீபாராதனை செய்து நைவேத்தியம் படைக்கணும். அதுக்கப்புறமா சப்த ரிஷிகளை வேண்டி ஹோமம் செய்யணும். அதில் அரசு அல்லது புரசு சமித்துக்கள், அதாவது குச்சிகள் போட்டு ஹோமம் வளர்க்குறாங்க இல்லையா, அது சத்து மாவு, நெய், நெல் பொறி ஆகியவற்றை மந்திரம் சொல்லி அக்னியில் போடணும். அதுக்கப்புறமா புதிய பூணில் போட்டுக்கணும். இந்த வேலையில் பஞ்சபூதங்களையும் வழிபடலாம். திருமணம் ஆகாத ஆண்கள் பூணூலை குருவிற்கும் வயசில் மூத்தவங்க தானமாக கொடுக்கலாம். புதிய பூணூல் அணிஞ்ச எல்லாருமே முதல்ல தேவர்களுக்கும் அதுக்கப்புறம் ரிஷிகளுக்கும் தர்ப்பணம் செய்யணும். இவங்களில் தந்தை இழந்தவங்க தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பணம் செய்ததுக்கப்புறமா தங்களுடைய பித்தர்களுக்கும் தர்ப்பணம் செய்யணும். இதுக்கப்புறமா குருவுக்கும் வயசில் மூத்தவங்களுக்கும் வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் அவங்கள சக்திக்கு தகுந்த மாதிரி காணிக்கைகளை கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பூணூல் அணிஞ்சிட்டு வர ஆண்களை பெண்கள் வாசலில் மங்கள ஆரத்தி எடுத்து வரவேற்கணும். இந்த விரதம் இருந்து பூணூல் அணிஞ்சுக்கிறவங்க எந்தவித துன்பமும் நெருங்காது. பூணூல் அணிஞ்சுக்கிறவங்களுக்கு எந்த விதமான துன்பமும் நெருங்காது. எதிரிகளுடைய தொல்லை குறைஞ்சிரும். ஆவணி மாத பௌர்ணமியில் விரதமிருந்து விளக்கேற்றி வழிபடுறதுனால தீராத கடன்கள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பௌர்ணமிக்கு ஏற்றாற் போல வழிபாடு செய்தோன்னா மேலும் சிறப்பான பலன்களை நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஆவணி மாத பௌர்ணமியில் அம்பிகை மனமுருகி வழிபட்டால் கடற்கொலைகள் நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழலாம். ஆவணி மாத பௌர்ணமியில் அம்பிகைக்கு 4 வண்ணங்கள் கொண்ட ஆடையை அணிவிச்சு மல்லிகை மலர்கள் சூட்டி வைடூரிய ஆபரணங்களை அணிவிச்சு பூஜை செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் நாட்டு சர்க்கரையால் அபிஷேகம் செய்து முக்கணிகள், கற்கண்டு, பொங்கல் மற்றும் நெய் சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்கணும். இந்த பூஜையை செய்கிறதுனால திருமண தடை நீங்கும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க, தீராத கடன்கள் தீரும் மற்றும் பணவரவு அதிகரிக்கும். பௌர்ணமி தினத்தன்னைக்கு அன்னை தேவி பராசக்திக்கு வழிபடுறதுனால சத்யநாராயணன் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பு. ஆவணி மாதம் ஒரு பௌர்ணமியில் விரதம் இருந்தால் கடன் தொல்லைகள் நீங்க வழி கிடைக்கும். இந்த நாளில் அம்பிகை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செஞ்சோன்னா செல்வம் பெருகும் மற்றும் மேலோங்கி இருக்கிற கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சிரும்.